இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டம். இ ஃபைலிங் முறையில் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு எதிர்ப்பு. பற்றி எரிந்த பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் போக்குவரத்து காவல் நிலையத்தில் பரபரப்பு. நெருங்கும் தேர்தல், தீவிர வாக்கு சேகரிப்பில் வேட்பாளர்கள். புதுச்சேரியில் உள்ள நீதிமன்றங்களில் இ ஃபைலிங் முறையில் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கறிஞர்கள் இரண்டு நாட்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நாடு முழுவதும் நீதிமன்றங்களில் இ ஃபைலிங் முறையில் வழக்குகளை தாக்கல் செய்ய திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்கு வழக்கறிஞர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நீதிமன்றங்களில் இ ஃபைலிங் முறையில் வழக்குகளை தாக்கல் செய்ய எதிர்ப்பு தெரிவித்தும் தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று மற்றும் நாளை ஆகிய இரண்டு நாட்களும் நீதிமன்ற பணி வழக்கறிஞர்கள் புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பணி புறக்கணிப்பில் புதுச்சேரியில் உள்ள பதினான்கு நீதிமன்றங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நீதிமன்றங்களில் பணி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் டெபாசிட் வாங்க மாட்டார் என்று சொல்லும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஏன் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பினார். இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, puducherry பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி ஊழல் குறித்து வெளிப்படையாக தெரிவித்தும் யாரும் வாயை திறக்கவில்லை. puducherry மின்துறை தனியார் மயம் ஆக்க மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஒப்புதல் அளித்தார். அந்த கோப்புக்கு முதல்வர் ரங்கசாமி ஒப்புதல் கொடுக்கவில்லை. பின்பு ரங்கசாமியை மிரட்டி அந்த கோப்புக்கு ஒப்புதல் பெற்றதாக நாராயணசாமி குற்றம் சாட்டினார். தற்போது நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். எனவே மின்துறை ஊழியர்கள் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட நாராயணசாமி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு பல தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளார். ஆனால் புதுச்சேரியில் தொழில்துறை அமைச்சராக இருக்கும் நமச்சிவாயம் ஒரு தொழிற்சாலையையும் கொண்டு வரவில்லை, வேலை வாய்ப்பையும் பெருக்கவில்லை என்று சாடினார். நமச்சிவாயம் பொறுப்பு வகிக்கும் காவல்துறையால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகமாக உள்ளது. முதல்வர் வீட்டின் அருகே கஞ்சா விற்கும் சூழ்நிலை அரங்கேறியிருக்கிறது. போதை நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் சிறுமி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு வருடத்திற்கு ஒருமுறை இலவச பொருட்களை வழங்கி வருகிறார். பாராளுமன்ற தேர்தலில் நமச்சிவாயத்திற்கு ஓட்டு போடவில்லை என்றால் இலவச பொருட்களை நிறுத்திவிடுவேன் என்று பயங்கரமாக மிரட்டுகிறார். இது தொடர்பாக தேர்தல் துறை அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாராயணசாமி கேட்டுக் கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் டெபாசிட் வாங்க மாட்டார் என்று சொல்லும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஏன் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பினார். வானூர் அருகே தவிடு வியாபாரியிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் அடுத்துள்ள கீழ்கூத்தப்பாக்கம் திண்டிவனம் புதுச்சேரி பைபாஸ் சாலையில் வானூர் வட்டாட்சி அலுவலக இளநிலை பொறியாளர் மகேந்திரவர்மன் தலைமையிலான பறக்கும் படை குழுவினர் தேர்தலை முன்னிட்டு வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கிளியனூர் அடுத்த கூத்தப்பாக்கம் சாலையில் சென்னை டு சிதம்பரம் சென்ற அரசு பேருந்தை இடைமறித்து சோதனை செய்ததில் ஒருவரிடம் பணம் இருப்பது தெரியவந்துள்ளது. இவர் புதுச்சேரி முதலியார்பேட்டை ஜெயமூர்த்தி ராஜா நகர் பகுதியைச் சேர்ந்த தனசேகரன் என்பது தெரியவந்தது. இவரிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் பணம் இருந்ததும் தெரியவந்துள்ளது. அதிகாரிகள் விசாரணையில் இவர் புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் பகுதியில் தவிடு மூட்டை விற்பனை செய்துவிட்டு வந்ததாக தெரிவித்தார். உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு வந்ததால் அதிகாரிகள் பணத்தை பறிமுதல் செய்து வானூர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் முருகேசனிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி போக்குவரத்து போலீசாரால் பறிமுதல் செய்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்கள் தீப்பற்றி எரிந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் போராடி அணைத்தனர். புதுச்சேரி கிழக்கு போக்குவரத்து போலீசார் சார்பில் நகர பகுதிகளில் உரிய ஆவணங்கள் இன்றி இயக்கப்பட்ட ஆட்டோக்கள் பறிமுதல் செய்து ஆம்பூர் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை ஏழு மணி அளவில் திடீரென இரண்டு ஆட்டோக்கள் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனையடுத்து போலீசார் நகர தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மேலும் தீ பரவாமல் தடுத்தனர். இதனால் பெரும்பாலான வாகனங்கள் தீ விபத்திலிருந்து மீட்கப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ உத்திரவாகினிப்பேட் பகுதியில் தாய்மார்கள் மீது பூத்தூவி காலில் விழுந்து வாக்குகளை சேகரித்தார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ தாய்மார்களின் மீது பூக்களை தூவி அவர்களது காலில் விழுந்து வாலி சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அவர் பேசுகையில், இரண்டு தேசிய கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்குகளை அளித்து உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆனால் எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக புதுச்சேரியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உங்களுக்காகவே உழைப்பேன். உங்களின் தேவைகளை அறிந்து பணியாற்றுவேன் என்று பேசினார். தொடர்ந்து பொதுமக்கள் வாளியை கையில் ஏந்தி வேட்பாளருடன் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தொடர்ந்து வேட்பாளரை வரவேற்கும் விதமாக தாய்மார்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிப்பில் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் ரங்கசாமியின் வாகனத்தை பின்தொடர்வதில் பாஜக பாமக தொண்டர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு பொது இடத்தில் ஒருவரை ஒருவர் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி இன்று இரவு மணவெளி தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது தவளக்குப்பம் பூர்ணாங்குப்பம் சந்திப்பு அருகில் முதலமைச்சரின் பிரச்சார வாகனத்தை பின்தொடர்வதில் பாஜக பாமக தொண்டர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் இரு கட்சி தொண்டர்களையும் சமாதானம் செய்ய முயற்சி செய்தும் அவர்கள் சமாதானம் ஆகாமல் பொது இடத்தில் ஒருவரை ஒருவர் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டதுடன் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் முகம் சுழித்தபடி சென்றனர். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் அக்கட்சியின் இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் அதிமுகவின் புதுச்சேரி மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் தொகுதி செயலாளர் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தனர். முன்னதாக அப்பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து தங்களது வாக்கு சேகரிப்பு பணியை துவக்கினர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதியின் முன்னாள் எம் எல் ஏ கார்த்திகேயன் தலைமையில் கூடப்பாக்கம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர்.
இந்நிகழ்ச்சியில் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, மாநில செயலாளர்கள் ஊசுடு செந்தில்குமார், கோனேரி லோகையன், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷ்வர்தன், திமுக செயற்குழு உறுப்பினர் லோகையன் மற்றும் மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாஜக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி மணவெளி தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தினம்தோறும் காலை, மாலை நேரங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மணவெளி தொகுதிக்குட்பட்ட சின்ன வீராம்பட்டினம், நோனாங்குப்பம், பூர்ணாங்குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் வாகனங்களில் சென்று மாநில அரசின் திட்டங்களை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா கொம்பாக்கம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் மேனகா கொம்பாக்கம் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து பேசுகையில் வில்லியனூர் தொகுதி மக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் தேவையையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் அரசியலையும் விளக்கி வாக்கை சேமித்தார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில உரிமையை பெற்றுத்தராத காங்கிரஸ், பாஜக, என்ஆர் காங்கிரஸ், திமுக கட்சிகளை மக்கள் புறக்கணிக்க இருப்பதையும் நாம் தமிழரை அரியணை ஏறிடவும் மக்கள் தயாராக இருப்பதை உணர முடிகிறது. இந்த தேர்தல் மக்களின் நலனை காக்கும் தேர்தல், இந்திய நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல். மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் மக்களின் பிரதிநிதியாக்குவார்கள் என்றும் தெரிவித்தார். தேர்தல் பரப்புரையின் போது மாநில செயலாளர் சிவக்குமார், வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் மதியழகன், கிருஷ்ணமூர்த்தி, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், முதன்மை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கழகத் தலைவர் கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆய்வு செய்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பி போட்டியிடுகிறார். வைத்திலிங்கத்தை ஆதரித்து வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியளவில் கழகத் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சிங்காரவேலர் சிலை அருகில் நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். பொதுக்கூட்டம் நடைபெறும் பகுதியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தமிழக மற்றும் புதுச்சேரி காவல்துறை உயரதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது விழா மேடை அமைப்பது, வாகனம் நிறுத்துமிடம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடு உள்ளிட்டவைகள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத், பொதுக்குழு உறுப்பினர் கோபால், தொகுதி செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். குறிப்பாக சன்னியாசிக்குப்பம், கொத்தபுரி நத்தம், திருவண்டார்கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மத்திய மாநில அரசுகளின் செயல்படுத்தப்படாத திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிக்க சென்ற வேட்பாளர் மற்றும் முன்னாள் முதலமைச்சருக்கு கட்சியின் சார்பில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பெண் தொழிலாளர்களின் பெண்மையை கேலி பொருளாக பயன்படுத்தும் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரியும் உற்பத்தி பிரிவு மேலாளர் மீது விசாரணை நடத்தி குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வில்லியனூர் மகளிர் காவல் உதவி ஆய்வாளரிடம் பெண் தொழிலாளர்கள் கோரிக்கை மனு வழங்கினர். களித்தீர்த்தால் குப்பத்தில் அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தங்களுடைய உரிமைகள் பல்வேறு கோரிக்கைகளுக்காக தொழிற்சங்கங்கள் தொடங்கினார்கள். தனியார் தொழிற்சாலை நிர்வாகம் அத்தொழிற்சங்கத்தினை கலைப்பதற்கு தொழிற்சங்க நிர்வாகிகளை தற்காலிக பணி நீக்கம் செய்வது, தொழிற்சங்க நிர்வாகிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை உருவாக்கி திருபுவனை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய முயற்சிப்பது, உள்ளூர் பிரமுகர்கள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் அடியாட்களுக்கு பணம் கொடுத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்க நிர்வாகிகளை மிரட்டுவது, தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிற்சங்க நிர்வாகிகள் தொழிற்சங்க உறுப்பினர்களை திட்டமிட்டு உள்நோக்கத்துடன் பணி சுமையினை ஏற்படுத்தி மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகிறது. நிர்வாகத்திற்கு ஆதரவான பெண் தொழிலாளர்களை பயன்படுத்தி தொழிற்சங்கத்தை சேர்ந்த பெண் தொழிலாளர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி கடிதம் எழுதி வாங்குவது, தொழிற்சாலையில் பணிபுரியும் பெண் தொழிலாளர்களை பணி செய்யும் பொழுது அருகில் நின்று கொண்டு தவறான நோக்கத்துடன் முறைத்து பார்த்து கொண்டு இருப்பது, ஐம்பத்திற்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் பணிபுரியும் இடத்தில் பொதுவெளியில் பெண் தொழிலாளர்களை பார்த்து I love you என்று கூச்சலிடும் பெண் தொழிலாளர்களின் பெண்மையை கேலி பொருளாக பயன்படுத்தும் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரியும் உற்பத்தி பிரிவு மேலாளர் மீது விசாரணை நடத்தி குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வில்லியனூர் மகளிர் காவல் உதவி ஆய்வாளரிடம் பெண் தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அத்தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு மாவட்ட ஆட்சியர், வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர், திருபுவனை கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரிடம் புதுச்சேரியில் நடைபெறும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலை நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு கடிதம் வழங்க உள்ளோம் என திருபுவனை தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் சார்பாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்நிகழ்வில் திருபுவனை தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் மகேந்திரன், ஜெயக்குமார், ரமேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். இது தொடர்பாக நாம் தமிழர் ரமேஷ் செய்தியாளர் சந்திப்பில் கம்பெனியில் நடக்கும் அவலங்கள் குறித்து எடுத்துக் கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் போராட்டம். இ ஃபைலிங் முறையில் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு எதிர்ப்பு. பற்றி எரிந்த பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் போக்குவரத்து காவல் நிலையத்தில் பரபரப்பு. நெருங்கும் தேர்தல், தீவிர வாக்கு சேகரிப்பில் வேட்பாளர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.